ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 5, 2025. மகரம் ராசிக்குரிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். உத்திராடம் மாற்றங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முக்கியமான மாற்றங்கள் நேரிடலாம். நீங்கள் எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் நேரிடலாம். ஆனால் அவை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடும். பணியிடம். வேலைக்காக புதிய வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு இன்று சாதகமான நாள். நீங்கள் முன்வைக்கும் யோசனைகள் மேலதிகாரிகளால் ஏற்கப்படும். புதிய பொறுப்புகளை ஏற்பதற்கான வாய்ப்புகள் வரும். சில வேலைகள் தாமதமாக முடிவடையலாம். ஆனால் உங்கள் பொறுமை வெற்றி தரும். தொழில். வியாபாரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். புதிய முதலீடுகளை ஆராயும் சூழல் உருவாகும். பழைய கடன்கள் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் உறுதிப்பாடு தேவைப்படும். உறவினர்களுடன் விரிவான கலந்தாலோசனைகள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் நிம்மதியின்மை இருந்திருந்தால் இன்று அது குறையும். உடல் நலம். உடல் சோர்வை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. உளரோகத்தை ஸ்ட்ரெஸ் தவிர்க்க தியானம் செய்யுங்கள். சிறு நோய்களுக்கு ஆளாகக்கூடும், கவனமாக இருங்கள். பரிகாரம். சனி பகவானை வழிபடுங்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள். திருவோணம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நல்ல நாள். உங்களின் முயற்சிகள் வெற்றியாகும். பணியிடம். வேலைக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் எண்ணங்களை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு ஏற்படும். அணி உறவை வளர்த்துக் கொள்ளும் நல்ல நாள். தொழில். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். உங்கள் அணுகுமுறையில் சிறு மாற்றங்களை செய்யவும். பங்குச் சந்தை முதலீடுகள் செய்யலாம். போட்டிகள் இருந்தாலும் நீங்கள் சாதனை படைக்கலாம். குடும்பம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் செயல்களை ஆதரிப்பார்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்த சூழ்நிலை இருக்கும். உறவினர்களுடன் பழக நல்ல நாள். உடல் நலம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். உடல் உழைப்பு அதிகரிக்கும். ஓய்வும் ஈக்குவலி முக்கியம். மிதமான உணவுகள் உட்கொள்ளுங்கள். பரிகாரம். விஷ்ணுவை வழிபடுங்கள். ஏழை மக்களுக்கு உதவுங்கள். அவிட்டம் விவேகத்துடன் செயல்படவும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் முக்கியமான நாள். எதிலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம் உள்ளது. பணியிடம். வேலைக்கு தேவையான கவனம் செலுத்தவும். புதிய பொறுப்புகளை எடுக்கும் முன் யோசிக்கவும். கேரியரில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் முன் மற்றவர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள். தொழில். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை செய்வதில் யோசனை தேவை. பழைய வாடிக்கையாளர்கள் திரும்ப வரலாம். வணிக ஒப்பந்தங்கள் செய்யும் முன் நல்ல ஆலோசனை பெறவும். குடும்பம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவற்றை சமாளிக்கலாம். உறவினர்களுடன் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். நீர் பருகுவது நல்லது. உடல் நலம் குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபடுங்கள். தானம் செய்வது நல்ல பலனை தரும்.